நமக்கு கண் திருஷ்டி இருக்குன்னு எப்படி கண்டுபிடிக்கலாம், என்ன பண்ணலாம் பார்க்கலாமா? திருஷ்டி பட்டவங்களுக்கு அடிக்கடி உடல் நலக்குறைவு ஏற்படும். உடலே அசதியா இருக்கும். அடிக்கடி கொட்டாவி கூட வரும். எந்த வேலையிலும் மனம் லயிக்காது. ஏதாவது புது உடை அணிந்தா கூட அது கிழிந்து போகலாம். இல்ல அதுல ஏதாவது கரை கூட படலாம். வீட்டில் தொடர்ந்து ஏதாவது பிரச்சனைகள், தடைகள், சோகம், நஷ்டம், கைப்பொருள் இழப்பு, இந்த மாதிரி ஒன்றன் பின் ஒன்றாக ஏதாவது நடந்து கொண்டே இருக்கலாம். கணவன் மனைவி இடையேயும் காரணம் இல்லாம பிரச்சனைகள் எழலாம். இந்த திருஷ்டியெல்லாம் போறதுக்கு வீட்டு வாசல்ல பெரிய பாத்திரத்துல பூக்களை தண்ணீர்ல மிதக்க வைக்கலாம். பூக்களுக்கு திருஷ்டியை கிரகித்துக் கொள்ற ஆற்றல் இருக்கு. ஒரு சின்ன மீன் தொட்டி வச்சு மீன்களை வளர்க்கலாம். அடுத்ததா குளிக்கும் போது அந்த தண்ணியில உப்பு சேர்த்து குளிச்சோம்னா உடல் அசதி, சோம்பல், அலர்ஜி இதெல்லாம் நீங்கிடும். நம்ம வீட்டுக்குள்ள கெட்ட சக்தி நுழையாம தடுக்கிறதுக்கும் கெட்ட எண்ணமுடைய மனிதர்கள் தாக்கம் பாதிக்காமல் இருக்கிறதுக்கும் நம்ம வீட்டு வாசல்ல ஒரு எலுமிச்சை, ஒரு பச்சை மிளகாய் என மாற்றி மாற்றி 3 எலுமிச்சையும் 4 பச்சை மிளகாயும் சேர்த்து கயித்துல தொங்க விடலாம். இந்த நாள் நலமான நாளாக அமையட்டும்.